தற்பொழுது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தீனி நிகழ்ச்சியின் துவக்க நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து.
முன்னாடி போலாமா? நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தீனி நிகழ்ச்சியில் பின்னல் புக் ட்ரஸ்டின் செயலாளர் மற்றும் ரா ஈஸ்வரன் அவர்கள் வரவேற்புரையாற்றி சிறப்பித்துள்ளார்கள்.
இந்த இனிய விழாவின் தலைவரும் நாங்கள் போகிற போதெல்லாம் உடனடியாக ஒப்புதல் தந்து எந்த நேரத்தில் சந்தித்தாலும் ஒரே நிமிடத்தில் எஸ் என்று சொல்லக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திருக்கிற வருவாய்த்துறை அவர்கள் கார்த்திகேயன் அவர்களே, அதாவது புத்தக கண்காட்சி என்றால் இந்த 21 வருடத்தில் கிட்டத்தட்ட 10 முறைக்கு மேல் நமது மாண்புமிகு அமைச்சர்கள் இங்கே திறந்து வைத்திருக்கிறார்கள். எந்த சூழ்நிலை நடந்தாலும் கூட புத்தக திருவிழா என்றால் உடனடியாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுப்பவர். சென்ற ஆண்டு காலையில் சென்னை, மதியம் கோயம்புத்தூர், 3 மணிக்கு பல்லடம், 5 மணிக்கு சிங்காநல்லூர், 7 மணிக்கு இங்கே, மறுபடியும் 9 மணிக்கு சென்னை, இப்படி ஒரு டைட்டான ஷெட்யூல்லையும் கூட அமைச்சர் அவர்கள் சென்ற ஆண்டு இந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்களே, மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு கயல்விழி அவர்களே, அவரும் அப்படிதான் திருப்பூர் புத்தக திருவிழா என்று சொன்னால் உடனடியாக நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் வந்து எங்களை ஊக்குவித்து வருகிறார். அதே போல் திருப்பூர் மாண்புமிகு மேயர் தினேஷ்குமார் அவர்கள் இந்த புத்தக திருவிழா தொடங்கிய நாளிலிருந்து என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சமூக அக்கறையோடு இந்த புத்தக திருவிழா நடத்துவதற்கு அனைத்து விதமான உதவியும் செய்கிற மாண்புமிகு மேயர் தினேஷ்குமார் அவர்களே, காவல் ஆணையர் எஸ் ராஜேந்திரன் அவர்களே, காவல்துறை கண்காணிப்பாளர் யாதவ் சிவ் அசோக் அவர்களே, மாநகராட்சி ஆணையர் எஸ் ராமமூர்த்தி அவர்களே, வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் அவர்களே, துணை மேயர் பாலசுப்ரமணியம் அவர்களே, மண்டல தலைவர்கள் பத்மநாபன் அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, கோவிந்தசாமி அவர்களே, உமா மகேஸ்வரி அவர்களே மற்றும் நன்றியுரை நிலுவ இருக்கிற நூலக அலுவலர் கார்த்திகேயன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் புத்தக கண்காட்சி மிகச்சிறந்த முறையிலே நடந்து வருகிறது. பல தடைகளை தாண்டி ஒரு திருப்பூரினுடைய 50 புத்தக கண்காட்சியில் 50 ஸ்டால்களோடு அமைத்த இந்த புத்தக கண்காட்சி என்பது இன்றைக்கு 150 அரங்குகளாக மலர்ந்திருக்கிறது. அதே போல் 50 லட்ச ரூபாய்க்கு கீழே ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு தான் ஒவ்வொரு வருடம் ஆகும். ஆனால் கடந்த 3 வருடங்களாக 1 கோடியை தாண்டி புத்தக விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 21 ஆண்டுகளாக இந்த திருப்பூர் மக்களிடையே ஒரு 15 கோடி ரூபாய் மதிப்புள்ள புத்தகங்களை வீடுகளுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறோம் என்று மார்தட்டிக் கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பூர் அடையாளமாக மாறியிருக்கிறது இன்றைக்கு. அதே போல நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் மட்டுமல்ல, எல்லா மாவட்டத்திலும் வாசிப்பு பழக்கம் பெருக வேண்டும் என்பதற்காக எல்லா மாவட்டங்களிலும் இந்த கடந்த 3 ஆண்டுகளாக புத்தக திருவிழாவை நடத்தி சிற்றூர்களிலும் அதே போல மாநகராட்சி ஊர்களிலும் அதே போல மாவட்ட தலைநகர்களிலும் புத்தக கண்காட்சி நடத்தி மிகச்சிறந்த ஒரு வாசிப்பு பழக்கத்தை கடந்த 3 ஆண்டுகளாக மிக பிரம்மாண்டமான முறையில் எந்த மாநிலத்திலும் கிடையாது, tamilnadu இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் எல்லா மாவட்டத்திலும் நூலக புத்தக கண்காட்சி என்பது கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தகைய புத்தக கண்காட்சி நடத்தி ஒரு வாசிப்பு புரட்சியை உருவாக்கியிருக்கிறார் நமது முதல்வர். அந்த அளவுக்கு மாணவர்கள் அதே போல பங்கு பெறுகிறார்கள். கிட்டத்தட்ட இந்த புத்தக கண்காட்சியை ஒட்டி ஓவியப் போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி எல்லாம் வந்தது. அதில் கிட்டத்தட்ட 10,000 மாணவர்கள் திருப்பூரிலே பங்கு பெற்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த மேடையிலே பரிசு வழங்க இருக்கிறோம். அதே போல் நேற்றைய தினம் பொது வாசிப்பு என்ற ஒரு இயக்கத்தை நடத்தினோம். கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் மாவட்டத்தினுடைய எல்லா பகுதிகளிலும் வாசிப்பு இயக்கத்தை நடத்தியிருக்கிறார்கள். இப்படி வாசிப்பு பழக்கம் என்பது பொதுமக்களிடையேயும் மாணவர்களிடையேயும் படித்தவர்கள் மற்றையும் இது மிகப்பெரிய அளவிற்கு ஒரு இயக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே நமது மாண்புமிகு அமைச்சர்களோட ஒரே ஒரு கோரிக்கை, பொதுவாக இன்றைக்கு அரசியல் சாசன சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிற நேரம். இந்த நேரத்தில் நம்ம எல்லா குழந்தைகளிடம் அரசியல் சாசனத்தை கொண்டு போக வேண்டியது மிக மிக அவசியம் என்று கருதுகிறோம். ஆகவே மலிவு விலையில் இந்த புத்தகத்தை வெளியிட்டால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை குழந்தைகளிடமும் அந்த அரசியல் சாசனம் கொண்டு செல்ல முடியும் என்று உறுதியாக நம்புகிறோம். அமைச்சர் அவர்கள் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார் என்று நம்ம கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அந்த பாடத்திட்டத்தை இன்றைக்கு லட்சக்கணக்கான குழந்தைகள் தனியார் பள்ளியிலும் அரசு பள்ளியிலும் படிக்கிறார்கள். அவர்களிடம் அரசியல் சாசனத்தை ஒரு பாடமாக வைத்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டிலிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாக்கிற மிகப்பெரிய படையை உருவாக்க முடியும். அந்த காரியத்தை நிச்சயமாக அமைச்சர்கள் முதலமைச்சரிடம் சொல்லி நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தினி நிகழ்ச்சியில் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு திருப்பூர் மாநகராட்சி மேயர் அவர்கள் முன்னிலை ஆற்றி சிறப்பித்துள்ளார்கள்.
Tamilnadu அரசு மற்றும் திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் சார்பில் நடைபெறுகின்ற புத்தக திருவிழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திரு கிறிஸ்துராஜ் இந்திய ஆட்சிப்பணி அவர்களே, புத்தக திருவிழாவை திறந்து வைத்து விழா பேருரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் மு.பெ. சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, மாவட்ட வருவாய் அலுவலர் கார்த்திகேயன் அவர்களே, வரவேற்பு அமர்ந்திருக்கக்கூடிய பின்னல் புக் ட்ரஸ்டினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே, வருகின்றிருக்கக்கூடிய திருப்பூர் மாநகராட்சியுடைய ஆணையர் மரியாதைக்குரிய துணை மேயர் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய முன்னோடிகள், சான்றோர்கள், வருகின்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட மாடல் அரசுடைய குறிக்கோள் எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு அரசு மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த புத்தக கண்காட்சி என்பது மேலும் அரசுடைய திட்டங்களுக்கு ஒரு மகுடம் சூட்டக்கூடிய வகையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த திருவிழா மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருகின்றது. புத்தக கண்காட்சியை திறந்து வைத்து அதை பார்வையிட்ட பொழுது புத்தக கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து துறைகள் சார்ந்த புத்தகங்கள் அங்கே அமையப்பெற்றிருக்கின்றது. இது நிச்சயமாக நம்முடைய திருப்பூர் மக்களுக்கு ஒரே இடத்தில் பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு துறைகள் சார்ந்த புத்தகங்கள் படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு, அதை பெற்று பயனடைவதற்கான வாய்ப்பு. இந்த விழாவை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் மற்றும் பின்னல் புக் ட்ரஸ்டிற்கு மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இந்த இடத்தை வழங்கிய நன்கொடையாளர் அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்தில் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக இந்த இடத்தை அளித்து நமக்கு ஊக்கமும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மனதார பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தீனி நிகழ்ச்சியின் தலைமை பொறுப்பேற்றுள்ள மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையுரையாற்றி சிறப்பிக்குள்ளார்கள்.
Thank you. அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவருடைய மேலான ஆணைக்கிணங்க மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு பிரம்மாண்டமாக நடைபெற்று வரும் இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை தந்து புத்தக திருவிழாவினை துவக்கி வைத்து விழா பெருராற்றுள்ள மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் ஐயா அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு புத்தக திருவிழாவினை துவக்கி வைத்து விழா சிறப்புரையாற்றியுள்ள மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அம்மா அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து முன்னிலை ஆற்றி அமர்ந்துள்ள tirupur மாநகராட்சியின் மாண்புமிகு மேயர் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய துணை மேயர் அவர்களே, மண்டல தலைவர்களே, மாநகராட்சி ஆணையாளர் அவர்களே, டிஆர் அவர்களே, பல்வேறு துறை சார்ந்த அலுவலக பெருமக்களே, இந்த புத்தக திருவிழாவினை சிறப்பான முறையில் இங்கே ஏற்பாடு செய்து தொகுத்து இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பான முறையில் நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய பின்னல் புக் ட்ரஸ்டின் நிர்வாகிகளே, ஒருங்கிணைப்பாளர்களே, விழாவிலே கலந்து கொண்டுள்ள மக்களே, தாய்மார்களே, பெற்றோர்களே, அத்தனை பேருக்கும் இந்த நல்ல நிகழ்ச்சியிலே உங்களோடு கலந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, கடந்த வருடம் இதே போன்று பிரம்மாண்டமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களோடு நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டோம். கிட்டத்தட்ட போன வருஷம் மட்டும் 1 லட்சம் பேர் பார்வையாளர்கள் வந்து இந்த அரங்கத்தெல்லாம் பார்த்ததா இங்கே தகவல் இருக்குது. ஸோ இந்த முறை இந்த வருஷம் வந்து 2 லட்சம் பேர் பார்க்குறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பின்னல் புக் ட்ரஸ்ட் எல்லாருமே பண்ணணும். குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள் அதிகமான எண்ணிக்கையில் வந்து இந்த அரங்குகளை எல்லாம் பார்வையிடணும். நிறைய பேர் வந்து பார்க்கணும். புத்தகத்தில் வாங்குறதும் சரி, இங்கேயே உட்காந்து படிக்கிறதுக்கும் சரி, கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் இங்கே வந்து பார்த்து இந்த புத்தக திருவிழாவிலே வந்து பயன்பெறணுன்ற மாதிரி கேட்டுக்கிறேன். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா ஏற்பாடுகளும் சரி, மாவட்ட நிர்வாகத்திலும் சரி சிறப்பான முறையில் செஞ்சு கொடுக்க நாங்கள்லாம் தயாராக இருக்கிறோம். இந்த அரங்கத்திலேருந்து ஒரு ஒரு ஸ்டாலாக, ஒரு ஸ்டால் கூட நம்ம விட்டுட்டு அடுத்த ஸ்டாலுக்கு போகிற மாதிரி எல்லா ஸ்டால்லையும் போய் புக்ஸை பார்க்கணுன்ற ஆர்வம். இப்போ மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இந்த விழாவை துவக்கி வச்ச உடனே ஒரு ஒரு அரங்கமாக போகும்பொழுது எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு ஃபீல் அப்படின்னா, ஒரு ஒரு ஸ்டால்லையும் அங்கே நின்று ஒரு 2 நிமிஷம் நின்று ஒரு 10 புக்கை எடுத்து அப்படியே புரட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டாலுக்கு போகணுன்ற அந்த எண்ணமே இருக்குது. எல்லாருக்குமே அப்படி தான். புத்தகத்தை பார்த்த உடனே டோட்டலாக வேறு ஸ்பியருக்கு போயிடுறோம், நம்ம படிக்கணும் இந்த புக்ஸை. அங்கேயே கிட்டத்தட்ட மாண்புமிகு அமைச்சர் 2 பேருமே ஒரு 20 புக்கு அங்கேயே வாங்கிட்டாங்க. அப்பயே எல்லா ஸ்டால்லையும் 20 20 20 புக்கு வாங்கிட்டாங்க. அங்கேயே வந்து அரங்கத்தில் துவக்கி வச்சுட்டாங்க. விழாவையும் தூக்கி வச்சுட்டாங்க. புக்ஸை நம்ம பொதுமக்கள் வாங்குகிற அந்த நிகழ்ச்சியும் வந்து துவக்கி வச்சுட்டாங்க. அதுபோல் எல்லாம் ஆர்வமாக இருக்கிற ஒரு நல்ல சூழல், நல்ல நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே அனைவருடன் சேர்ந்து கலந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி. பிப்ரவரி 2ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு அனைத்து ஏற்பாடுகளையும் மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது.
டிபார்ட்மெண்ட் ஸ்டால்ஸ் கூட நிறைய போட்டிருக்கோம். பள்ளிக்கல்வித்துறை, பல்வேறு மகளிர் திட்டம் உள்ளிட்ட நிறைய துறை சார்ந்த ஸ்டால்ஸ்லாம் போட்டிருக்கோம். பொதுமக்கள் அதை பார்த்து பயன்பெற வேண்டும். மாணவர்கள், இளைஞர்கள் பெருமளவிலே இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். நல்ல வாய்ப்பிற்கு நன்றி. Thank you.
இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் விழா பேருரை ஆற்றி சிறப்பித்துள்ளார்கள்.
அரசு திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய பின்னல் புக் ட்ரஸ்டின் நிர்வாகி மரியாதைக்குரிய ஐயா ஈஸ்வரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விழா பேருரையாற்றி மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மண்டல குழு தலைவர்களே, மாநகராட்சி ஆணையர் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே, மாவட்ட நூலக அலுவலர் உள்ளிட்ட அலுவலர்களே, ஆசிரியர் பெருமக்களே, பேரன்பு கொண்ட பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் குறைஞ்சிட்டே வருது. அதுக்கு காரணம் ஒன்று, நம்ம ஃபோனில் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறோம். ஸோ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எவ்வளோ தான் ஆனாலும் சரி, இந்த ஃபோனில் பார்க்கறது, அந்த படிக்கிறது, இபுக் மாதிரி நம்ம படிக்கிறது இருந்தாலும் அது வந்து நம்ம மனசில் ரொம்ப நாளைக்கு நிலச்சிருக்காது. ஸோ அதோட தாக்கம் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் தான் இருக்கும். ஆனால் ஒரு புக்கை படிக்கும்போது அதோட ஞாபகங்கள் வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஏன்னா அதனால தான், ஏன்னா நம்ம ஸ்கூலில் வந்து நம்ம சின்ன வயசில் என்ன படிக்கிறோமோ அது வந்து நம்ம எவ்வளோ வயசானாலும் ஞாபகம் இருக்கிறதுக்கு காரணம் அப்போ எவ்வளோ கவனமாக படித்தோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வாசிப்பு பழக்கத்தை அதிகமாக்கிறதுக்கு இந்த திருவிழா போன்ற நிகழ்ச்சிகள் வந்து இந்த உண்மையாலுமே ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
வச்சுட்டு நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கணும், எது வேணாங்கிறத விட்டுருங்கிறது அந்த ஒரு தெளிவு நமக்கு இருந்தாலே போதும். இதுதான் வாசிப்போட முக்கியமான இதுன்னு சொல்கிறேன். நம்மளுடைய மாண்பு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த 3 வருஷத்தில் தொடர்ந்து மாவட்ட வாரியாக நம்ம இந்திய நாட்டுக்குள்ளே இருக்கிற நாட்டு பதிப்பகங்களும் நிறைய வந்துச்சு. அதுவும் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாகவே அது நடந்தது. நாங்களுமே நிறைய புக்ஸ் அங்கே வாங்கியிருக்கோம். ஆனால் படிக்கிறதுக்கு டைம் சரியாக கிடைக்கிறதுனால சில புக்ஸை வந்து ஒரு 10, 20, 50 பேஜ் படிக்கிறதுக்கு மேலே அது கண்டினியூஸாக படிக்க முடியாமல் போயிடுது. ஆனால் ஒரு சில நல்ல புத்தகங்கள் இருந்தால் அதை வந்து நாங்கள் முழுசும் படிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த புக்ஸாக ஸ்டால்ஸ் எல்லாமே பார்க்கும்போது ஓரளவுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் கவரான மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் இது வரைக்கும் பார்க்காத நிறைய புஸ்தகங்களை பார்க்கவும் முடிஞ்சுது. ஸோ இது ஒரு அருமையான வாய்ப்பு. இது ஆசிரியர்களுக்கும் நீங்கள் ஸ்கூல்லையுமே கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் ஸ்கூல்லையும் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் அதை தான் நீங்கள் என்கரேஜ் பண்ணணும். பெற்றோர்கள் கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன புக்ஸ் வாங்கி கொடுத்து பழக்கப்படுத்தினாங்களே போதும். அப்புறம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா குழந்தைங்க தானாகவே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட்டுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை மாவட்ட நிர்வாகத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தினி நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் விழா பேருரையாற்றி சிறப்பித்துள்ளார்கள்.
திருப்பூர் மாவட்ட நிர்வாகமும் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட்டும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் துவங்கி இருக்கிற திருப்பூர் புத்தக திருவிழா என்கிற வகையில் 11 நாட்கள் நடைபெற இருக்கக்கூடிய இந்த புத்தக திருவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் காலத்தின் அருமை கருதி வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
காரணம், நாங்கள் வருகிற பொழுது ஏற்கனவே கொஞ்சம் காலதாமதம். அதேபோல் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் நம்முடைய மக்கள் பணி சம்பந்தமான ஒரு ஆய்வுக் கூட்டத்தை இடையில் நிறுத்திவிட்டு தான் இங்கே வந்திருக்கின்றோம். மீண்டும் போய் அதை துவங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, நீங்களும் வீடு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை, அல்லது போய் புத்தகத்தை தேடக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீர்கள். உங்களுடைய நேரத்திற்கு நாங்கள் தடையாக இருக்க விரும்பவில்லை. கடந்த ஆண்டும் சூழ்நிலையின் காரணமாக பேச இயலாத ஒரு சூழ்நிலையில் ஒரு சில மணித்துளியில் மட்டும் பேசி விடைபெற விரும்புகிறோம். நான் அதிகம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய இங்கே மாண்புமிகு அமைச்சர்களும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் விளக்கமாக இங்கே எடுத்துச் சொல்லுகிறார்கள். நீங்களும் அறிந்த ஒன்று தான். புத்தகம் படிக்க படிக்க நம்முடைய வாழ்க்கை மேம்படுகிறது. இன்றைக்கு பல்வேறு சூழ்நிலையில் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டே போகிறது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், தகவல் தொடர்பு சாதனங்கள் இன்றைக்கு அதிகம் வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் அது நம்மை ஆக்கிரமித்து விட்டது என்கிற சொல்லக்கூடிய வகையிலே தான் இன்றைக்கு ஒரு சூழ்நிலை. இயல்பாகவே அதற்குள் நாம் அந்த வலையிலே விழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அது குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் அதில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு புத்தகங்கள், சிறப்பான புத்தகங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் நான் கூட ஒரு புத்தகத்தை தேர்வு செய்தேன். உடல் ஆரோக்கியம் பற்றியான ஒரு புத்தகம். முதல்ல உடல் ஆரோக்கியம் பற்றியான புத்தகம், அதே போல் பொது அறிவு சம்பந்தமான புத்தகம், இந்த நாட்டினுடைய வரலாறு, நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகம், இப்படிப்பட்ட சூழ்நிலை அதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டு அதே போல் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சூழ்நிலைகளை மையமாக வைத்து அந்த புத்தகங்களை தேர்வு செய்து நம்முடைய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வகையிலும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கான புத்தகங்களும் இருக்கிறது. இப்படி பல்வேறு புத்தகங்கள் இங்கே சின்ன சின்ன கிராமங்களிலிருந்து இன்றைக்கு எழுதிய புத்தகங்கள் தான் சாகித்ய அகாடமி விருது வரை பெற்றிருக்கின்றது. நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய காங்கேயம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் காங்கேயம் தொகுதிக்குள் இருக்கக்கூடியவர்கள் இதை சமீபத்தில் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கின்றார்கள். அப்படி விருது பெற்றவர்களுக்கு இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழ் ஐயா கலைஞருடைய வழியில் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அவர்களுக்கெல்லாம் கனவில்லம் என்கிற வகையில் இன்றைக்கு நம்முடைய வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக கட்டப்பட்ட வீடுகள் கூட அவர்களுக்கு வழங்குகிற நிகழ்ச்சியோட சமீபத்தில் அதற்கான பத்திரம் பதிவு செய்து வழங்குகிற நிகழ்ச்சியோடு நடைபெற்றது நீங்கள்லாம் அறிந்திருப்பீர்கள். இப்படி பல்வேறு புத்தகங்கள், நூல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் படிக்கிறோம் என்கிற சூழ்நிலை வேண்டும். காரணம், இங்கே கூட சாதனையாக இன்றைக்கு படிப்படியாக பதிப்பகங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. அதே நேரத்தில் முன்னணி பதிப்பகங்கள் ஏறத்தாழ 60க்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள் இங்கே பங்கேற்கிறது. அதே போல் 150 அரங்கங்கள் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. விற்பனையும் ஆகியிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அது படிக்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று தான் அர்த்தம். அதே போல் நம்முடைய பொருள், நம்முடைய தொழில் ரீதியாக நம்முடைய மாநிலம் இன்றைக்கு அந்நிய செலாவணி ஏறத்தாழ சுமார் 40,000 கோடி ஈட்டக்கூடிய ஒரு மாநகரமாக இருக்கக்கூடிய மாவட்டமாக இருக்கக்கூடிய இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கு தொழில் மட்டுமல்ல படிப்பிலும் நம்முடைய மாணவ செல்வங்கள் பொதுத் தேர்வில் +2 தேர்வில் கடந்த ஆண்டு மாநில அளவில் முதலிடம் பெற்றிருக்கின்றார்கள். அதே போல் இன்றைக்கு அவர்களெல்லாம் காரணம் அந்த சூழலில் பாடப்புத்தகங்களை படிக்கக்கூடிய சூழ்நிலை இனி படிப்படியாக அவர்கள் வெளி உலகத்தை பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக அவர்கள் மத்தியில் ஏற்படும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று தான் இன்றைக்கு பள்ளிக்கல்வியின் மூலமாகவும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறார்கள். அது உங்களுக்கு நன்கு தெரியும். அதே நேரத்தில் மாண்புமிகு முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் அண்ணா நூற்றாண்டு என் விழாவை முன்னிட்டு சென்னையில் இன்றைக்கு பல லட்சம் புத்தகங்கள் இருக்கக்கூடிய நம்முடைய ஆராய்ச்சி படிப்புக்கு படிக்கக்கூடியவர்கள், அதே போல் இன்றைக்கு UPSC தேர்வு எழுதக்கூடியவர்கள் மாணவர்கள், இன்றைக்கு குரூப் 1 எழுதக்கூடிய மாணவர்கள், அவர் அதையெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது நீங்கள் அறிந்தீர்கள். அவர்களை தொடர்ந்து நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இன்றைக்கு மதுரையில் ஒரு நூலகத்தை திறந்திருக்கிறார்கள். கோவைக்கு நூலகம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டியிருக்கின்றார்கள். திருச்சி போன்ற பகுதியிலும் அந்த திட்டம் துவங்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதுபோக நூலகத்துறையும் இன்றைக்கு மேம்படுத்தப்பட்டு வருகிறது. கிராமங்களில் அந்த புத்தகங்கள் போய் சேர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவரை பார்க்க வரக்கூடியவர்கள் தன்னை பார்க்கக்கூடியவர்கள் எந்த பரிசு பொருளை கொண்டாந்தாலும் அவருக்கு அதில் விருப்பம் இல்லை என்கிற சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டு புத்தகம் கொண்டு வருகிற சூழ்நிலையை கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து இன்றைக்கு அவருக்கு வரக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் நம்முடைய அண்ணா அறிவாலயத்தில் மட்டுமல்ல, ஆங்காங்கு நூலகங்களுக்கு தேவைப்படக்கூடிய புத்தகங்களை எல்லாம் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அது மற்றவர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைய முன்தினம் நூலக நிகழ்ச்சி தான். அழகப்பா பல்கலைக்கழகத்திலே நம்முடைய மத்திய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய ப. சிதம்பரம் அவர்கள் ஏற்படுத்திய ஏறத்தாழ அவருடைய தாயார் பெயரில் 13 கோடி ரூபாய்க்கு அந்த கட்டிடத்தை அமைத்து புத்தகங்களும் இன்றைக்கு ஏராளமான புத்தகங்களை மாணவர்களுக்கு வேண்டும் என்று அங்கே ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு வகையில் பல்வேறு சூழ்நிலையில் இன்றைக்கு புத்தகம் வாசிக்கின்ற பழக்கத்தை தூண்டுகோலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருப்பது. இதெல்லாம் ஒரு மன மாற்றத்தை ஏற்படுத்தி இன்றைக்கி நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் புத்தகங்களை அதிகமாக எழுதியவர், நூல்களை அதிகமாக எழுதியவர், வாசிக்கக்கூடிய பழக்கம் என்பது அவரிடத்தில் மிகுந்து இருந்தது. எனவே பல்வேறு சூழ்நிலை கத்தியை தீட்டாதே நம்முடைய புத்தியை தீட்டு என்கிற வகையிலே தான் சுருக்கமாக அதை சொல்லி நம்முடைய தமிழ் சான்றோர்கள் மத்தியிலே அந்த பழக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தினார்கள். தந்தை பெரியாரும் சரி, முத்தமிழ் கலைஞர் அவர்களும் அவருடைய வழியிலே தான் அதற்கான முக்கியத்துவத்தை தந்தார்கள். இப்படி பல்வேறு சூழ்நிலையில் இதற்கான முக்கியத்துவம் வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு படிக்கிற பழக்கத்தை நம்முடைய மாணவ செல்வங்களிலிருந்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். அது ஒரு மட்டும் ஒதுக்கினால் நிச்சயமாக வாசிக்கும் பழக்கம் அதிக தங்களையே ஈர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்பதை சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை கிடைத்ததை எண்ணி மகிழ்ச்சி அடைந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த சிறப்பான புத்தக திருவிழா நிகழ்ச்சி மற்ற
நினைவு பரிசு வழங்குகிறார். திருவிழானுடைய அரங்கை திறந்து வைத்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய மேயர் அவர்கள் நினைவு பரிசை வழங்கி கௌரவிப்பார். சரி. மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய துணை மேயர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். நம்முடைய மாவட்ட ஆட்சி
இப்போ அடுத்தது சொல்லு.
சிவபாலன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு சிவபாலன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். அடுத்து நம்முடைய துணை மேயர் அவர்களுக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் மோகனசுந்தரம் அவர்களுக்கு கொடுத்தாச்சுங்களா. அடுத்து நம்முடைய மாவட்ட tirupur மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு ராமகிருஷ்ணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்.
முதல்ல வாங்கினது வருவாய்
அடுத்து நம்முடைய இல்லை நான்காம் மண்டல தலைவர் பத்மநாபன் அவர்களுக்கு தங்கராஜ் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு ஈஸ்வரன் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி இரண்டாவது மண்டல தலைவர் அவர்களுக்கு சவுந்தரராஜ் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார். வேறு யார்?
இன்னொருத்தர் இருக்கார், இன்னொருத்தர் பக்கத்தில் இருக்காரு. யார்? தம்பி கோவிந்தராஜா.
வேறு யார்? மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு ராம்.
அந்த கடைசியில் இருக்கிற அவர் பொலிட்டிஷியன்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி.